இது குறித்து உங்க கருத்து.
அஜித்குமார் படுகொலை வழக்கு மிகவும் உணர்ச்சிபூர்வமான ஒரு வழக்காக, தேசிய அளவில் கவனத்தை ஈர்க்கிற ஒரு வழக்காக மாறியிருக்கிறது. அந்த வழக்கில் தொடர்புடையவர்கள், அதாவது சாட்சியை சாட்சியங்களாக இருக்கக்கூடியவர்கள் அஞ்சும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. நான் சென்றிருந்த போது கூட என்னிடத்தில் இந்த தகவலை பகிர்ந்து கொண்டார்கள். நீங்கள் குறிப்பிட்ட அந்த நபர்களை நான் சந்திக்கவில்லை, காணவில்லை. ஆனால் அங்கிருந்தவர்கள் அஜித்குமார் குடும்பத்திற்கே அச்சுறுத்தல் இருக்கிறது, பாதுகாப்பு வேண்டும் என்று சொன்னார்கள். எனவே தமிழ்நாடு அரசு, குறிப்பாக காவல்துறை, அஜித்குமார் குடும்பத்திற்கும் அந்த வழக்கின் சாட்சிகளுக்கும் உடனடியாக பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும். அவர்களுக்கு ஆயுதம் தாங்கிய போலீசார் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சார், அதே போல அந்த திருப்புவனம் அஜித்குமார் மேல புகார் கொடுத்த அந்த நிக்கிதா வந்து தற்போது வரையும் தலைமறைவில் இருக்காங்க. அவங்க மேல இதுக்கு ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா இந்த வேலையை வாங்கி தருவாரா ஏற்கனவே மோசடி புகார்லாம் இருக்கு. இது குறித்து உங்க கருத்து.
அவர் மருத்துவர் அல்ல, அவர் ஒரு பிஹெச்டி முடித்தவர் என்று தெரிய வருகிறது. டாக்டர் நிகிதா என்பவர். அவருடைய குடும்பத்தினர் மீதே பண மோசடி வழக்கு இருப்பதாகவும் இப்போது ஊடகங்களில் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அவருடைய இந்த நடவடிக்கைகள் குறித்து புகார் பெற்று உரிய விசாரணை நடத்த வேண்டிய தேவை உள்ளது. அவர் அந்த கோவிலுக்கு நகையை கொண்டு வந்தாரா என்கிற சந்தேகம் இப்போது எழுப்பப்படுகிறது. ஆகவே அந்த பின்னணியை கண்டறிய வேண்டியது இந்த வழக்குக்கும் அவசியமானதாக தெரிகிறது. அவருக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் நீதிமன்றத்திலே அரசு தரப்பில் அது மறுக்கப்பட்டிருக்கிறது. இது போன்ற கேள்விகள் அவரை சுற்றி ஏராளம் எழுந்திருக்கிற சூழலில் தனி வழக்காக பதிவு செய்து அவரை விசாரிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது.
அதே போல போராட்டத்துல வந்து எஸ்பி ஒருத்தர் வந்து அந்த போராட்டக்கூடிய பொதுமக்கள் வந்து மிரட்டுறாரு. தொடர்ந்து காவல்துறை இது மாதிரி செயலில் ஏன்னா தற்போது தான் அது அஜித்குமார் கூட மரணம் அடைஞ்சு போலீஸ் தாக்குதல மரணம்.
எங்க நடந்துச்சு?
எங்க உங்களுக்கு கரெக்டாக வந்து திருப்பூர் அந்த எம்பி நடந்தது தூத்துக்குடி.
சார், இந்த கோவையில வந்து அதிமுக பொதுச் செயலாளர் வந்து தமிழக காப்போம் சுற்றுப்பயணம் துவங்க உள்ளதாகவும் அதுக்கு பாஜகவினர் அழைச்சிருந்ததா சொல்றாங்க. துவக்க
தமிழ்நாடு காப்போம்னா ஆ
தமிழ்நாடு காப்போம் அப்படின்னு சொல்லி சுற்றுப்பயணம் வந்து இவர் எடப்பாடி பழனிசாமி துவங்குறாரு. அதுக்கு பாஜக நிர்வாகிகளை அழைச்சிருக்காங்க. மேலும் ஆங்காங்கே கூடுற இடத்துலயே பாஜகவினரும் ஒன்று சேரணும்னு சொல்ற சொல்றதா சொல்லியிருக்காங்க. அதை பத்தி உங்களுக்கு கருத்து?
வரவிருக்கிற சட்டமன்ற பொதுத் தேர்தலை ஒட்டி அதிமுக இந்த செயல் திட்டத்தை முன்னெடுத்துள்ளது. அவருடைய தமிழ்நாடு காப்போம் பயணம் வெற்றி பெற வாழ்த்துகிறேன். ஆனால் பாஜக, ஆர் எஸ் எஸ் உள்ளிட்ட சங் பரிவார்களோடு சேர்ந்து எப்படி தமிழ்நாட்டை காப்பாற்றப் போகிறார் என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. தேசத்திற்கே அவர்களால் ஆபத்து என்று அகில இந்திய அளவில் சங் பரிவார்களுக்கு எதிராக மக்கள் அணிதிரண்டு வரும்போது தமிழ்நாட்டை காக்க புறப்படுகிற அதிமுக தலைவர் சங்க பரிவாரங்களோடு செல்வது என்பதுதான் அதிர்ச்சிக்குரியதாக இருக்கிறது.
இந்த முருகன் மாநாடு சம்பந்த ப- பங்கேற்பாளரான இந்து முன்னணி தலைவர் உள்ளிட்ட ஏழு பேர் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அதை பத்தி
அவங்களை கைது செய்ய சொல்றீங்களா?
இல்ல, வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். அதை ஏற்கனவே நான் வரவேற்று கருத்து சொல்லியிருக்கிறேன். வழக்கு பதிவு செய்ததோடு நின்று விடாமல் அவர்களை கைது செய்து விசாரிக்க வேண்டும்.
சார், தமிழக பள்ளி கல்வித்துறைக்கு வந்து மத்திய அரசு வந்து ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சொல்லியிருக்காரு. ஆனாக்கா தேசிய கல்விக் கொள்கையில இணைஞ்சாதான் அந்த பணத்தை நாங்க விடுவிப்போம் அப்படின்னு நேற்று புதுக்கோட்டையில அமைச்சர் வந்து தெரிவிச்சிருக்காரு சார்.
எந்த அமைச்சர்?
அன்பில் மகேஷ்.
இல்ல இல்ல தேசிய கல்விக்கல்
மத்திய அரசு மத்திய அரசு வந்து ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் வந்து தமிழக பள்ளி பள்ளி கல்வித்துறைக்கு ஒதுக்கியிருக்காங்க. தேசிய கல்விக் கொள்கையில இணைஞ்சாதான் நாங்க அதை விடுவிப்போம் அப்படின்னு சொன்னதா அமைச்சர் சொல்லியிருக்காரு.
அப்படின்னு யார் சொல்றது அப்படின்னு? ஆமா, அதுதான் நீண்ட காலமா அதுதான் பிரச்சனையா இருந்துகிட்டு இருக்கு.
இல்ல, அதுக்கு உங்களுடைய கருத்து இப்போ நேற்று
அதான் இது சம்பந்தமா ஏற்கனவே பலமுறை கருத்து சொல்லியிருக்கிறோம். அமைச்சரோட சேர்ந்து தமிழகத்தை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்திய ஒன்றிய கல்வி அமைச்சரை சந்தித்து முறையிட்டிருக்கிறோம். ஆனால் அவர்கள் பிடிவாதமாக இருக்கிறார்கள். முதலமைச்சர் கூட இது தொடர்பாகத்தான் பிரதமரை சந்தித்து முறையிட்டார் என்பதை நாம் அறிவோம். முதலமைச்சரே நேரில் சென்று பிரதமரை சந்தித்து முறையிட்ட பிறகும் கூட அதன் மீது நடவடிக்கை எடுக்க அவர்கள் தயாராக இல்லை, நிதியை ஒதுக்க தயாராக இல்லை என்பது எந்த அளவுக்கு அவர்கள் தமிழ்நாட்டின் மீது கரிசனம் உள்ளவர்கள் என்பதை இதிலிருந்து புரிந்து கொள்ளலாம். தமிழ்நாட்டுக்கு எதிராக செய்து கொண்டு அவர்கள் திமுகவுக்கு எதிராக செய்வதைப் போல ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார்கள். தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நிதியை அவர்கள் தராமல் முடக்குவது தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரானது. அது திமுக கட்சிக்கு எதிரானதல்ல, அரசுக்கு எதிரானதல்ல. இதை தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
சார், அந்த சம்பவம் நடந்தது விருதுநகர் சார். எஸ்பி வந்து போராட்டக்காரர்களை வந்து அமைதியா போறீங்களா இல்லாட்டி நான் வேற மாதிரி டீல் போறேன்னு சொல்லிட்டு வந்து விருதுநகர்.
ஒவ்வொரு இண்டிவிஜுவலை பற்றி நம்ம கருத்து சொல்லிட்டு இருக்க முடியாது. காவல்துறையில் நல்லவர்களும் உண்டு, கெட்டவர்களும் உண்டு, ஜனநாயக அணுகுமுறை உள்ளவர்களும் உண்டு, மூர்க்கமான அணுகுமுறை உள்ளவர்களும் உண்டு. காவல்துறைக்கு பொதுவாக மனு மக்களோடு நல்ல உறவை பேணி பாதுகாக்கக்கூடிய வகையிலே பயிற்சி தேவைப்படுகிறது. மக்களிடத்திலே அணுகுகிற முறை பல வன்முறைகளுக்கு காரணமாக அமைந்து விடுகிறது.
சார்,
சார், கடைசி கேள்வி, மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வந்து தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு வந்து சரியில்லை, ரொம்ப கெட்டு போயிருக்கு. திமுக கடந்த நான்கு ஆண்டு ஆட்சியில.
அவங்க வீம்புக்காக பேசுறாங்க, அரசியலுக்காக பேசுறாங்க.
சார் வர சார் வரதட்சணை கொடுமையால ஒரு இளம்பெண் வந்து சூசைட் பண்ணிட்டாங்க சார்.